ஒரு ஊரில் ஒருத்தர் ஒரு ஏக்கரில் 70 தென்னை மரமும் மீதி காலி இடமும், அந்த காலி இடத்துல தக்காளி பச்சை மிளகாயும் விவசாயம் செஞ்சுட்டு வந்தவர். தன்னோட நிலத்துக்கு வேலைக்கு வர்றவங்களுக்கு டீ காபி கொடுப்பாரு. டீ காபி வேண்டாதவங்களுக்கு வீட்லேயே செய்த நீர்மோர் கொடுப்பாரு. எந்த வேலையாலையும் அதட்டி வேலை வாங்க மாட்டார். வேலையாட்கள் செய்கிறதான் வேலை. இவர் பெருசாக சொத்து பத்தி சம்பாதிக்கினாலும் நல்லா மனுஷன் அப்படிங்கிற பேர் மட்டும் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு. ஆனால் இதே ஊரில் இவருக்கு நேர் எதிர் இன்னொருத்தர் 5 ஏக்கரில் 300 தென்னை மரமும் மீதி இடத்துல பிஞ்சு இல்லாமல் செய்யறதுக்காக நிலமாவும் வச்சிருக்கிறாரு. இவரோட தோட்டத்துக்கு வேலையாட்களை வரவே பயப்படுவாங்க. அவ்வளோ பெரிய கஞ்சன். வேலையாள் வேலை செய்யும் போது வேலை முடிகிற வரைக்கும் பின்னாலே நின்று வேலை வாங்குறதும் சம்பளமும் ஒழுங்காக தரதில்லை. நாள் கணக்கை எடுத்தடிச்சு அப்புறமா தான் சம்பளம் தருது. ஊருக்குள்ளே இவருக்கு அப்படி ஒரு பேர். ஆனால் இவருக்கு தான் சொத்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது நிறைய. நல்லவர்னு பேர் எடுத்த அந்த 70 தென்னை மரத்துக்கு சொந்தக்காரர் வயது மூப்பின் காரணமாக ஒரு நாள் இறந்துட்டார். அவர் செய்த தர்மம் ஊரே ஒன்று சேர்ந்து அவரை அடக்கம் பண்ணாங்க. என்ன அவரை பொழைக்க தெரியாத அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற பேரோட தான் அவரை அடக்கம் பண்ணாங்க. இவருக்கே இந்த சமூகத்தில் எந்த நிலைமைனா அந்த 5 ஏக்கர் 300 தென்னை மரத்துக்கு சொந்தக்காரரோட நிலைமை. அவரோட பேர் நாலாம் மூணா கிழிஞ்சு நடுரோட்டில் தொங்கும்.